அபகரிக்கப்பட்ட 57 சென்ட் நிலத்தை மீட்டு தரக்கோரி ஓசூர் சார் ஆட்சியரிடம் திம்மசந்திரம் பெண் விவசாயி கோரிக்கை மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சி ஒன்றியம் பிஎஸ் திம்மசந்திரம் கிராமத்தை சேர்ந்த பெண் விவசாயி சைலா ஓசூர் சார் ஆட்சியர் பிரியங்காவிடம் வழங்கியுள்ள மனுவில் கூறியதாவது: சூளகிரி ஊராட்சி ஒன்றியம் பிஎஸ் திம்மசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த சுரேஷ் ரெட்டியின் மகள் ஷைலா, 42 வயதான இவர், நான் திருமணமாகி கர்நாடக மாநில எல்லையான பள்ளூரில் வசித்து வருகிறேன். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் 2016-ம் ஆண்டு எனது அவசர தேவைக்காக பணம் தேவைப்பட்டதால் பிஎஸ் திம்மசந்திரத்தில் தனக்கு சொந்தமான 57 சென்ட் விவசாய நிலத்தை அவரது உறவினரான சதீஷ் என்பவருக்கு அடமான பத்திரமாக எழுத சொல்லி பத்திரப்பதிவு அலுவலகம் வந்து ரூபாய் 5 லட்சம் பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு செய்து கொடுத்தேன். மேலும் பெற்ற கடன் தொகைக்கு மாதந்தோறும் ரூபாய் 6 சதவீதம் வட்டிக்கு செலுத்தி வந்தேன். அதேபோன்று கரோனா காலகட்டத்தில் ரூபாய் 5 வீதமாக வட்டி கட்டி வந்தேன். இந்த நிலையில் நிலம் என்னுடைய சுவாதீனத்தில் உள்ளதால் நானே உழுது பயிர் செய்து வருகிறேன். இதையடுத்து கடந்த 2 மாதத்திற்கு முன்பு அசல் பணத்தை திருப்பி கேட்டும் பத்திரப்பதிவை ரத்து செய்து கொள்ளுமாறும் சதீஷ் என்னிடம் நேரில் கூறியதால் நான் எனது அண்ணன் தம்பி மற்றும் உறவினர்களை வைத்து பேசும்போது சதீஷ் ரூபாய் 18 லட்சம் பணம் கொடுத்து ஆவணங்களை ரத்து செய்து கொள்ளுமாறு தவறும் பட்சத்தில் நானே உங்களுக்கு ரூபாய் 10 லட்சம் கொடுத்து விடுகிறேன் என அனைவரின் முன்னிலையில் உறுதி கூறினார். இதனை நம்பி நான் பணத்தை ரெடி செய்த போது ஒரு மாத கால அவகாசம் கேட்டேன். அதை ஏற்க அவர் மறுத்து விட்டார். பல முறை சதீஷிற்கு போன் செய்தும் அவர் எடுக்கவில்லை. இந்த நிலையில் தான் சதீஷ் வேறு ஒரு நபர்களுக்கு நிலத்தை விற்பனை செய்திருப்பது தெரியவந்தது. மேலும் தற்பொழுது நிலங்களின் விலை அதிகரித்துள்ள காரணத்தினால் சதீஷ் குறைவான பணத்தை கொடுத்து ஏமாற்றியதும் அசலுக்கு மேல் வட்டி கட்டி வந்த என்னை நம்ப வைத்து ஏமாற்றி வட்டி வசூல் செய்துள்ளார். எனவே அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து எனது நிலத்தை மீட்டு தர வேண்டும். இது குறித்து தமிழக முதல்வர், மாவட்ட கலெக்டர் மற்றும் எஸ்பி ஆகியோருக்கும் புகார் மனு அனுப்பியுள்ளேன். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மனுவை பெற்றுக்கொண்ட சப் கலெக்டர் விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினார் என்பதும் தகவல் வெளியாகிறது.
ஷைலாமா இவங்க வந்து பிஎஸ் திம்மசந்திரம் பேரிகை போஸ்ட், சூளகிரி தாலுகா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்க வந்து கடந்த 2016ஆம் ஆண்டு வந்து இவருடைய உறவுக்காரர் கே சதீஷ் அப்படிங்கிறவர்கிட்ட வட்டிக்காக 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்குறாங்க. நிலத்தினுடைய மதிப்பு வந்து 1,85,000 தான். இருந்தாலும் 5 லட்சம் ரூபாய் வட்டிக்காக வாங்கும்போது அவங்க மாசம் மாசம் வந்து வட்டி கட்டிட்டு வராங்க. ஒரு 6 மாதம் 6 வருஷத்துக்கு வட்டி கட்டுறாங்க. கொரோனா காலத்துக்கு முன்னே 6%, 2016ல இருந்து 3 வருஷம் 6%, அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் வந்து 5% இன்ட்ரெஸ்டும் வட்டி கட்டிட்டு வராங்க. திடீர்னு அந்த சதீஷ்ங்கிறவர் என்ன சொல்றாரு, அக்கா இந்த மாதிரி எனக்கு வந்து உன் நிலத்தை நீ மீட்டுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 மாசத்துக்கு முன்பாக ஊர்ல வந்து ஒரு சின்ன பெரியவங்களை எல்லாம் வச்சு ஒரு பஞ்சாயத்து மாதிரி கூட்டுறாரு. அந்த மாதிரி கூட்டும் போது ஆனா திடீர்னு சொன்னா எப்படின்னா அப்படின்ட்டு அவர் என்ன கண்டிஷன் போடுறாருன்னா, அம்மா நீ வந்து நிலம் ரேட்டு விலை ஏறி போச்சு, அதனால வந்து நான் நிலத்தை வந்து உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன், நீ எனக்கு வந்து 18 லட்சம் கொடுத்துட்டு உன் நிலத்தை மீட்டுக்கா, இல்லைன்னு சொன்னா நான் உனக்கு 9 லட்சம் திருப்பி கொடுக்குறேன், நீ நிலத்தை வந்து எனக்கு வித்துட்டு போயிடுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் இந்த அம்மா டவுட் வந்து போய் ஈசியில பார்க்கும்போது அவர் ஏற்கனவே 2016லயே வந்து சுத்தக்கரியம் பண்ணதே தெரிய வருது. அப்பதான் இவங்களுக்கு ஏமாத்துறதே தெரிய வருது. அப்ப அது தெரியாமலே இவங்க 6 வருஷம் வட்டி கட்டிட்டு வராங்க. ஆகவே இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுங்க, நான் 18 லட்சம் வந்து கட்ட முடியாது, நான் ஒரு 15 லட்சம் கட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா தம்பிக்கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்குன்னு ஒரு மாசம் டைம் வாங்கிட்டு போகுது. அதுக்குள்ளார என்ன பண்ற அப்படி அந்த சதீஷ்ங்கிறவரு தன்னுடைய சொந்த அம்மாவனுடைய சித்தி தங்கச்சி ருக்கம்மாவனுடைய மகன் வந்து மகேஷ் பாபுன்றவருக்கு சேல்டிட்டு பண்ணிடுது. இந்த மாதிரி சேல்டிட்டு பண்றது, பத்திரப்பதிவு பண்றது, பிளஸ் அதுல சாட்சியா வர்றவங்க பூராவுமே சதீஷனுடைய ஒட்டுமொத்த குடும்பமே மாத்தி மாத்தி ஈசியில பேர் வர்றதுக்காகவே போர்ஜரி பண்ணிட்டு இந்த அம்மா அவனுடைய சொத்து அந்த காலத்துல வேல்யூவேஷனே 1,85,000 கைட்லைன் வேல்யூ இருந்தாலும் 5 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு வட்டியும் 6 வருஷம் வாங்கிக்கின்னு ஒட்டுமொத்தமா இந்த அம்மாவை ஏமாத்தினது இப்பதான் தெரிய வருது. அதனால நிவாரணம் கோரி இவங்க சிஎம் செல்லுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் கிருஷ்ணகிரிக்கும் மனு கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் ப்ராசஸிங் போய்கிட்டு இருக்குது விசாரணை. இருந்தாலும் கூட ஓசூர்ல வந்து உட்கோட்டத்துல வந்து சப் கலெக்டர் அவர்கள் வந்து அதிகாரம் படைச்ச ஒரு அதிகாரியா இருக்கிறதுனால தனக்கு வந்து நியாயம் வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து மனு கொடுத்துக்க இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. இதுல ஒட்டுமொத்தமா கந்துவட்டி கொடுமையில நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் பாதிக்கப்பட்ட ஷைலாமா வந்து கேட்டுக்கிறாங்க.
அதிகாரிகள் என்ன சொன்னாங்க?
அதிகாரிகள் வந்து நாங்க வந்து கட்ட பஞ்சாயத்து செய்ய இது கந்துவட்டி இது கொடுமையில நாங்க உடனடியா விசாரணை போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனுவை சப் கலெக்டர் கிட்ட நேரடியாவே கடந்த 10 நிமிஷத்துக்கு முன்னே நேரடியாவே கொடுத்து இந்த அம்மா வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
Okay okay.
மீண்டும் இன்னொரு முறை சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிஎஸ் திம்மசந்திரம் சர்வே நம்பர் 26/7 இருக்கக்கூடிய 57 சென்ட் விஸ்தீரணம் இந்த சொத்து நிலமானது விற்பனை ஆனதாக போர்ஜரி செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதனுடைய சுவாதீனம் வந்து சைலம்மா கையில் தான் இருக்குது. இப்போ கடந்த 2 மாசத்துக்கு முன்ன கூட இவங்க அந்த நிலத்துல ஏர் ஓட்டி கொள்ளு விதைச்சிருக்கிறாங்க. சுவாதீனம் இவங்க கையில தான் இருக்குது. அதையும் அதிகாரிங்க கிட்ட சொல்லியிருக்கிறோம். நிலத்தை மீட்டு கொடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். கந்து வட்டி கொடுமையில நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம்.
சேர்ந்து தொடர்ந்து 2014ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
16.
16ல இருந்து இப்போ இவங்க சுதந்திரம் தான் இருக்கா?
ஆமா, 16ல இருந்து வருஷம் வருஷம் இவங்க தான் வந்து இதுக்கு விவசாயம் பண்ணிட்டு வராங்க.
பட் இப்போ ஊர்ல வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அந்த கட்ட பஞ்சாயத்தின் அடிப்படையில வந்து இப்போ மத்தவங்களுக்கு இன்னொருத்தருக்கு டாக்குமெண்ட் வந்து இன்னும் வேற ஒருத்தருக்கு மாறி இருக்கு.
ஆமா.
பட் அவங்க வந்து எங்க லேண்டை விட்டு கொடுங்கன்னு இவங்க கிட்ட ஏதாவது வந்து கேட்டாங்களா?
இல்ல, அன்னைக்கு தான் போர்ஜரி நடந்ததே எங்களுக்கு தெரிய வருது. கட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது தான் இவன் சொத்தை வந்து அடமானம் வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு சேல்டீடு பண்ணிக்கின விவரமே அந்த கட்ட பஞ்சாயத்தின் போது தான் எங்களுக்கே விவரம் தெரியுது.
கட்ட பஞ்சாயத்துல என்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற?
கட்ட பஞ்சாயத்துல என்ன சொன்னாங்கன்னாக்கல, வேணா ஒரு மாசம் டைம் கொடுக்குறோம், 15 லட்சம் கொண்டு வந்து கட்டுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. நாங்க வந்து அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து கையை காலை பிடிச்சி பணத்தை ரெடி பண்ணலாம்னு சொல்லி பண்றப்பட்டுக்குள்ள எங்ககிட்டயும் சொல்லாம ஊர்க்காரனுங்களையும் ஏமாத்திட்டு கட்ட பஞ்சாயத்து வந்தவங்களுக்கு ஏமாத்திட்டு திடீர்னு அந்த சதீஷ்ங்கிறவர் அவருடைய சித்தி மகன் மகேஷ் பாபுக்கு ரகசியமா விற்பனை பண்ணிடுறாரு. அதுவும் சேல்டிட்டு தான்.
அது எப்ப நடந்தது?
இப்போ ஒரு மாசத்துக்கு முன்ன 2024ல போன மாசம் 8வது மாசம்.
16.